தாம்பரம் அருகே கண் அழுத்த நோய் மற்றும் தூக்கமின்மை நோய் குறித்து தாம்பரம் கண் மருத்துவ சங்கம் மற்றும் தாம்பரம் இந்திய மருத்துவர்கள் சார்பில் 200க்கும் மேற்பட்டவர்கள் பேரணியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தாம்பரம் கண் மருத்துவர் சங்கம் மற்றும் இந்திய மருத்துவ சங்கம் சார்பில் குளுக்கோமா எனும் கண் அழுத்த நோய், தூக்கமின்மை நோய் குறித்து விழிப்புணர்வு பேரணி சீரமைக்கப்பட்ட சிட்லப்பாக்கம் ஏரிக்கரையில் நடைபெற்றது. இதில் தாம்பரம் மாநகராட்சி மேயர் க. வசந்தகுமாரி கொடியசைத்து விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தார். மருத்துவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் விளம்பர பதாகைகளை கைகளில் ஏந்தியவாறு பேரணியாக சென்றனர். முன்னதாக நடைபெற்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் கூட்டத்தில் கண் மருத்துவ பேராசிரியர் டாக்டர் டி. நிர்மல்குமார், கண் மருத்துவர் டாக்டர் கவிதா லட்சுமி, பத்மஸ்ரீ டாக்டர் மோகன் காமேஸ்வரன் உள்ளிட்டோர் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பேசினர். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், இந்திய மருத்துவ சங்கம் சார்பில் கிளைத் தலைவர் டாக்டர் சரவணகுமார், மக்கள் விழிப்புணர்வு சங்க தலைவர் வி. சந்தானம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வரப்போகும் மரணத்தின் ஒலின்னு சொல்கிறாங்க. ஒரு மரணத்தின் ஒலி, வரப்போகும் மரணத்தின் ஒலி. So it's a real warning உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹீரோயிக் ஸ்னோரிங், ஒரு பயங்கரமான குரட்டை இருக்கிறது வந்து ஸ்லீப் ஆப்னியாவுக்கு ஒரு அறிகுறி. ஸ்லீப் ஆப்னியாங்கிறது தூக்கத்தில் ஏற்படுற மூச்சு தடை. இதுக்கு முக்கியமான காரணமே உடலில் உள்ள தசைகள், மசில்ஸில் உள்ள பேசிக் ஸ்ட்ரென்த், மசில் டோன் குறையிறது தான். மசில் டோன் குறைஞ்ச உடனே இந்த மூச்சு பாதை, ப்ரீதிங் பேசேஜ் வந்து ஒரு மசில் டியூப், அதனுடைய ஸ்ட்ரென்த் குறைஞ்ச உடனே என்ன ஆகும்? கொலாப்ஸ் ஆகும். கொலாப்ஸ், ஒரு டியூப் கொலாப்ஸ் ஆனால் என்ன ஆகும்? அதனுடைய லூமன் நேரோ ஆகிடும், குறுகிடும். குறுகலான பாதை வழியாக மூச்சு விடும்போது ஏற்படுற அந்த வைப்ரேஷன், அந்த டர்புலன்ஸ், அதனால் ஏற்படுற வைப்ரேஷன், அதுதான் ஸ்னோரிங். ஸோ எவ்வளோ அதிகமாக குரட்டை சத்தம் கேட்குதோ அவ்வளோ குறுகலாக மூச்சு பாதை இருக்குன்னு அர்த்தம். நான் அதை சொல்கிற மாதிரி சின்ன எவ்வளோ பிபி சின்னதாக இருக்கோ அவ்வளோ சத்தம் ஜாஸ்தி கேட்கும். ஸோ அதே மாதிரி தான். ஸோ லவுட்னஸ், ஸ்னோரிங் ரொம்ப அதிகமாக ஆக மூச்சு பாதை அடைக்குது. அது திடீர்னு அது கொலாப்ஸ் ஆச்சுன்னா முழுமையாக அடைச்சிரும். அப்போ மூச்சு வந்து ஆக்சிஜன், பிராணவாயு லங்குக்கு போய் சேராது. ஸோ கொரட்டை விடுறவங்கள அந்த மாதிரி பயங்கரமாக கொரட்டை விடுறவங்கள பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரே போட்டு விட்டே இருக்க மாட்டாங்க. ரொம்ப மூச்சு பயங்கரமாக கொரட்டை கேட்கும். அப்புறம் ஒரு பாஸ் இருக்கும், ஒரு சைலன்ஸ், ஒரு ஃபியூ செகண்ட்ஸ், அப்புறம் திருப்பி கொரட்டை கேட்கும். அந்த ஃபியூ செகண்ட்ஸ் தான் மூச்சு விடாத நேரம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க, அப்புறம் மூச்சு விடுவாங்க. ஸோ இது மாதிரி ஏற்படும் போது ஆக்சிஜன் லெவல் மேலேயும் கீழேயும் போகிறதுனால ரெண்டு உறுப்புகளுக்கு சீரியஸ் ப்ராப்ளம்ஸ். ஏன்னா ரெண்டுமே ஆக்சிஜனை நம்பி இருக்கிறது. ஒன்று வந்து பிரெயின், சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், இன்னொன்று ஹார்ட்.
இது ரெண்டுமே ஆக்சிஜனை நம்பி இருக்குது. ஸோ ரெண்டுலேயுமே சிம்டம்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஹார்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு சிம்டம் பிபி மேலே போக ஆரம்பிக்கும். அப்புறம் கார்டியக் ஃபங்க்ஷன் குறைய ஆரம்பிச்சிடும். பிரெயினில் வந்து higher functions, memory loss first, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அலர்ட்னஸ் ஒருத்தருடைய இது leads eventually to dementia. So கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டுமே ஸ்லோ கில்லர். ஸோ தூக்கமின்மைன்றதை விட தூக்கம் ஃப்ராக்மெண்டேஷன், ஸ்லீப் ஆப்னியாவில் உள்ள மெயின் ப்ராப்ளம்ஸ் வந்து leads to slow and slow death, quality of life and longevity of life ரெண்டுமே அஃபெக்ட் ஆகிடும். ஸோ பேசிக்கலி இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு ஒரு சுருக்கமானது, இன்றைக்கி நீங்கள் பண்ணது தான் நமக்கு வேண்டியது, physical exercise awareness. So in a way இந்த நீங்கள் ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு பெரிய புள்ளியார் சுழி. So after the age of 45 physical fitness becomes a necessity. Before the age of 45 இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் physical fitness is a good thing to do. It's a good practice. You are laying the foundations for a later life. But after 45 it becomes absolutely essential. So 45 வயதுக்கு மேலே உள்ள ஆண்களை பார்த்தீங்கன்னா 40% suffer from sleep apnea. அது unfortunately in doctors after the age of 45, if you look, the proportion is even higher. So இது விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடாது. Take it seriously. Physical fitness is very important. நம்ம ஹெல்த்துக்காக the only wealth, I don't have to tell you, the only wealth in life which is really worth having is health. And the only health, the wealth which is health, you have to invest like any wealth. Investment in two things. One is good quality life, lifestyle. ரெண்டாவது physical fitness. So இது இந்த தீமோட இதே ட்ரெண்டோட டெய்லி ஒரு 5 மணி 5:30 மணிக்கு இங்கே வந்து I think going around 1 or 2 cycles would do the trick. All the best. God bless you and thank you for calling me.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.